Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான தண்ணீர் வசதியுடன் சூப்பரான செம்மண் பூமி தோட்டம் நாலு ஏக்கர் முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது அடி அறுபது அடி லென்த்து தாங்க இருக்கும். உடனே லேண்டு ஸ்டார்ட் ஆகிடுது. பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோட்டம் ஒரு ஐம்பது டு அறுபது அடி லென்த் வரலாங்க. பாதை வசதியும் தனியாக செப்பரேட்டாக இருக்குது, நீட்டாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள மரம் பார்த்துட்டு இருக்கீங்க, தென்னை மரம். காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது தென்னை மரங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அதாவது பண்ணையால் தங்கிக்கிற அளவுக்கு ஒரு ரூம் வசதியோடு நீட்டாக அவங்களுக்கு செப்பரேட்டாக இருக்குது. ஓனர்ஸ் தங்குற அளவுக்கு அது தனியாக செப்பரேட்டாக அனைத்து வசதிகளுடன் பாத்ரூம், டாய்லெட் போன்ற அனைத்து வசதிகளும் நீட்டாக பாருங்கள். சுற்றிலும் காம்பவுண்டு போட்டு அழகாக அமைச்சிருக்காரு. நம்ம நீட்டாக இதில் வந்து போனால் வந்தால் நீட்டாக தங்கிக்கலாங்க. அதனால் வீடு பிரச்சனை கிடையாது. அது மாதிரி பார்த்திங்கனாக்கா இதில் தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடய அமைஞ்சிருக்குங்க. தனி கிணறு இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சுற்றிலும் கருங்கற்களால் நீட்டாக கட்டி பூசி அழகாக வச்சுருக்காரு. பாருங்கள், தண்ணீர் ஆல்ரெடி இப்போது பாஞ்சிக்கிட்டே இருக்குது மோட்டார். பாருங்கள், இன்னும் தண்ணீர் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ சம்மர் சீசன் இருந்தாலும் தண்ணி இப்போயே நல்லா இருக்குது. அதனால் இன்னும் மழை சீசனில் இன்னும் மேலே வந்துடுங்க தண்ணி. அது இல்லாமல் போர்வெல் வசதியும் இருக்குது. நீட்டாக அருமையான ஒரு பாருங்கள் பண்ணை வீடு வசதியும் இருக்குது. சுற்றிலும் அழகாக கருங்கற்கள் கட்டி அருமையாக வச்சுருக்காருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவே முழுசுமே செம்மண் பூமி. அது மாதிரி இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி இந்த தோட்டத்தில் உள்ள வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்கன்னா ஒரு நான்கு ஐந்து செடிகள் ஃபுல்லாக வா வாட்டர் ஆப்பிள் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக இருக்குது. அது மாதிரி பல வகையான மரக்கன்றுகள் இதில் வச்சுருக்காரு. நல்ல காப்பு அருமையாக இருக்குங்க. அதாவது இது நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டு துறையூர் பெரம்பலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து பத்து நிமிடத்து தொலைவில் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாம்.
அதனால் தடை பிரச்சனை இல்லை. நீட்டாக தார் ரோட்லேயே போயிட்டு தார் ரோட்லேயே வந்துடலாம். அந்த மாதிரி அழகாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் அடுத்த பொட்டிரெட்டிப்பட்டி எருமப்பட்டி பவித்திரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், அந்த தோட்டத்தில் இளங்கன்றுகள் எல்லாமே இப்போ பாலை விட்டுட்ருக்கு. இன்னொரு ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒன் இயர் டூ இயர்ஸில் கம்ப்ளீட்டாக எல்லாமே வருமானத்துக்கு வந்துடும் நமக்கு. எல்லாம் ட்ரிப் லைன் போட்டு டைரெக்டாக தண்ணி பாயிற மாதிரி வச்சுருக்காரு. ட்ரிப் லைனும் அமைச்சு வச்சுருக்காருங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சப்போட்டா இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது, மலைநெல்லி இருக்குங்க, கொய்யா இருக்குங்க. அது மாதிரி தேக்கு மரம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நூறு நூற்றி இருபது மரத்துக்கு பக்கமாக தேக்கு மரங்கள் இருக்குது. அதுவே நல்லா வளர்ந்து வந்ததுன்னா ஒரு நாளைக்கு இதுவே நல்ல ஒரு அமௌண்ட் ஆகிடுங்க. அது மாதிரி ஒரு இருபது சென்டில் பார்த்தீங்கன்னாக்கா இளங்கன்றுகள் இடையில் பாக்கு கன்றுகள் வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் தனியாக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு ஃபுல்லாக வாழைங்க. வாழை போட்டு ஒரு ஒரு வாழையும் பார்த்திங்கன்னா நல்ல மண், சூப்பரான மண்ணுங்க, நல்லா வளமான மண். ஒரு ஒரு மரமும் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி பதினாறு அடி உயரம் இருக்கும் போல் இருக்குங்க. அவ்வளோ உயரம் மண், அதாவது மரங்கள் இருக்குது. நல்ல காப்புங்க. அதாவது கொலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய கொலையாக விட்டுருக்கு வாழைத்தார் கூட. இது வந்து பார்த்திங்கனாக்க இந்த மரங்கள் வச்சு சுமார் ஒரு ரெண்டு வருட காலங்கள் ஆயிருக்கும். ஒரு எழுநூற்றி ஐம்பது பாக்கு கன்றுகள் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மூன்று வருட காலம் போச்சுனாக்கா இதுவும் வருமானத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு ரெடி ஆகிக்கும். அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா தீவன பயிர் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் சோளப்பயிர் இருக்குது. பாருங்கள், அங்கே முன்னாடி தெரிகிற சோளப்பயிர் பாருங்கள். இது எள்ளுங்க, நாட்டு எள், அருமையாக இருக்குது. பார்த்திங்களா இந்த மண்ணுக்கு எப்படி வருதுன்னு பாருங்களேன். சூப்பரான செம்மண் பூமி, அருமையாக இருக்குங்க. அதை ஒட்டியே பாக்கு தோப்பு நீட்டாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டும் கம்ப்ளீட்டாக அவங்க வந்து கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பக்கத்து தோட்டத்திலேருந்து நமக்கு எந்த ஒரு ஆடு மாடு கோழி முதற்கொண்டு எந்த இதுவுமே நமக்கு வராதுங்க. அந்தளவுக்கு நீட்டாக டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்காரு. அதுவே ஒரு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வந்துடுங்க. அது இல்லாமல் சில பூஞ்செடிகள் வச்சுருக்காரு. ஆரஞ்சு ஆரஞ்சு கன்றுகள் இருக்குது, சாத்துக்குடி இருக்குது. இது மாதிரி பல வகையான கன்றுகள்லாம் அதில் நடவு பண்ணி வச்சுருக்காரு. பார்த்திங்கன்னா மண்ணுக்கு அருமையாக வருதுங்க. மேற்கொண்டு பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இதெல்லாம் தோப்பாயிடுச்சுன்னா நாலு ஏக்கர் முப்பது சென்ட்டும் இது ஒரு நல்ல வருமானம் கொடுக்குங்க உங்களுக்கு. பண்ணை வீடு வசதியோடு இருக்குது. ஆடு மாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு ஒரு பத்து மாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு அது தனியாக ஒரு ஷெட்டு வசதி ஒன்று இருக்குங்க.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி வளர்த்துற மாதிரி அது ஒரு செட்டு வசதி இருக்குது. அது மாதிரி அனைத்து வசதிகளோடையும் சூப்பரான தோட்டங்க. இந்த தோட்டம்லாம் வேணும்னா வீடியோ அதனால தான் இது கொஞ்சம் லாங்காக இருக்கும், இருந்தாலும் ஃபுல்லாக பார்த்துருங்க. இடம் பிடிக்குது அப்படின்ற வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். உடனே வாங்க, நேரடியாக போய் லேண்டு ஓனர்கிட்டே இருக்குது, அழகாக பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இது கூடிய விரைவில் விற்று தீரக்கூடிய கண்டிஷனில் இருக்குங்க. சீக்கிரம் வந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. இதனுடைய விலை நிலவரம் அனைத்து டீட்டெயில்ஸ் விவரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.